virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் கொரோனா ஊரடங்கு உத்தரவை மீறி தளர்வுகளில் வரையறுக்கப்பட்ட அத்தியாவசிய தேவையின்றி திறக்கப்பட்ட 7 கடைகள் மீது அபராதம் ரூபாய் 7500 விதித்து அருப்புக்கோட்டை வட்டாட்சியர் நடவடிக்கை. தமிழகம் முழுவதும் ஊரடங்கு அறிவித்துள்ள நிலையில் பொதுமக்கள் தேவையில்லாமல் வெளியில் வராமல் இருக்குமாறும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு மட்டும் வருமாறும் மேலும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டில் அதிகமாக கொரோனா தொற்று அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் தமிழகம் முழுவதும் சுகாதாரத்துறை, காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை ஆகியோர் சொல்வதை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அறிவித்து வருகின்றனர். மேலும் 2ஆம் கட்ட கொரோனா நோய் தொற்றின் சங்கிலி தொடரை முறியடிக்க தமிழக அரசு ஊரடங்கு உத்தரவை தீவிரப்படுத்தி முழு ஊரடங்கை அறிவித்துள்ளது. ஊரடங்கு உத்தரவில் சில தளர்வுகள் செய்தும் தளர்வுகளை மீறியும் மேலும் ஊரடங்கு விதிமுறைகளை மீறியும் அருப்புக்கோட்டை பஜார் பகுதியில் ஊரடங்கு தளர்வுகளில் வரையறுக்கப்படாத அத்தியாவசிய தேவையின்றி திறக்கப்பட்ட 7 கடைகள் மீது அபராதம் விதித்து கடையை பூட்ட அறிவுறுத்தினர். இதில் திருப்பதி ஃபேன்சி ஸ்டோர் கடைக்கு அபராதம் ரூபாய் 2000-உம், Sri Annai store Ratna agency plastic கடைக்கு ரூபாய் 1000-உம், chennai ஹாட் பப்ஸ் பேக்கரி கடைக்கு ரூபாய் 1000-உம், ராஜப்பன் பழக்கடைக்கு ரூபாய் 1000-உம் மற்றும் முகக்கவசம் அணியாமல் செயல்பட்டு வந்த சிறிய கடைகளுக்கு ரூபாய் 500 வீதமும் மற்றும் 200 வீதமும் அபராதம் விதித்து மறுநாள் திறந்திருந்தால் கடைக்கு சீல் வைக்கப்படும் என எச்சரித்தும் வட்டாட்சியர் ரவிச்சந்திரன் நடவடிக்கை எடுத்தார்.
சரி சார், இனிமே தனியாக சார் சார் சார்
பிளாஸ்டிக் கடை வச்சுட்டு போய் இதை பண்ணி ஏமாத்திட்டு இருக்கீங்க. இப்படிதான் அவங்க ஒருத்தர் ஓனர்
சார், இனிமே நான் கடையை நிறுத்திடுறேன் சார்.
என்ன கடை இது? ஏமாத்தி வியாபாரம் பண்ணிட்டு
சார்,
1000 ரூபாய் ஃபைனை கட்டிட்டு போயிரு.
இனிமே பண்ணாம பாத்துக்கோங்க. இப்ப பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு ஆகணும். இப்ப பண்ண தப்புக்கு ஃபைனை கட்டணும். சட்டை இறக்கிட்டு முன்னாடி பிரெட்டை மட்டும் வச்சு
பரிதாப இடத்துல கொடுத்தாங்க, நீங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டீங்க. 1000 ரூபாய் ஃபைன் பண்ணுங்க. பண்ணின தப்புக்கு ஏதாவது தண்டனை கட்டணும்ல.
எசென்சியல் பிரெட் இது மட்டும் இங்க முன்னாடி வச்சு எடுத்துக்கிற வேண்டியதான். சட்டை இறக்கிடும் உள்ள பப்ளிக்.
சொல்லிட்டு இருக்கோம், மாஸ்க் போடாம இது பண்ணிட்டு.